ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது TRUEVIEW பிராண்ட்லேருந்து புதுசாக வந்திருக்கிற இந்த 3 megapixel WiFi robot camera with ஸ்க்ரீனோட கொடுக்குறாங்க. இந்த கேமராவுடைய அன்பாக்சிங், கான்ஃபிகரேஷன் மற்றும் இந்த கேமரா எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கேமராவோட அன்பாக்சிங் பார்க்கலாம். இந்த கேமராவுடைய பாக்ஸ் இதுதான். நார்மல் ரோபோட் கேமரா பாக்ஸை விட இந்த பாக்ஸ் கொஞ்சம் பெருசா இருக்குது. இந்த கேமராவோட மாடல் பார்த்தோம்னா இங்க மென்ஷன் பண்றாங்க T18204 அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. இதோட MRP விலை மட்டும் பார்த்தோம்னா 4750 ரூபாய் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. இப்போதைக்கு இந்த கேமராவை அன்பாக்ஸ் பண்ணலாம். ஜஸ்ட் இது எல்லாமே சீல்டு பேக்காக வரும். ஏன்னா இப்போதைக்கு TRUEVIEW பொறுத்த வரைக்கும் எல்லாமே சீல்டு பேக்கு தான், எதுவுமே அன்சீல்டு பேக் கிடையவே கிடையாது. இந்த பாக்ஸ்ல ஒரு யூசர் மேனுவல், இந்த கேமராவை ஸ்க்ரூ பண்றதுக்கான ஸ்க்ரூ, அடுத்தது இந்த கேமராவுக்கு பவர் கொடுக்கறதுக்கான ஒரு அடாப்டர், டைப் சி கேபிள் கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த கேமராவை சீலிங்ல மவுண்ட் பண்றதுக்கு ஒரு சின்ன பிளேட் கொடுக்குறாங்க. அடுத்தது கேமரா கொடுக்குறாங்க. இந்த கேமரா பார்க்கும்போது பார்த்தோம்னா மேல கேமரா இருக்குது, கீழே ஸ்கிரீன் இருக்குது. இதை நம்ம வீடியோ கால் பேசுறதுக்கு ரொம்பவே வசதியா இருக்கும். ஸோ மேலே பார்த்தோம்னா கேமரா இல்லையா, இந்த கேமரா நம்ம பேன் பண்ண முடியும். பேன் பண்ணும்போது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 350 டிகிரி வரைக்கும் பேன் பண்ண முடியும். அது டில்ட்டுங்கிறது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்துட்டு 60 டிகிரி வரைக்கும் டில்ட் பண்ண முடியும். இந்த கேமராவில் இங்கே ஃப்ரண்ட்ல லென்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த லென்ஸ் வந்துட்டு 4mm lens கொடுக்குறாங்க. அது இந்த லென்ஸ் சுற்றி லைட் இருக்குது. இந்த லைட் பார்த்தோம்னா ரெண்டு விதமான லைட்டிங் மோட் இருக்குது. ஒன்று IR mode இருக்குது, இன்னொன்று கலர் மோட் இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கலர் மோடும் IR மோடும் பார்த்தோம்னா 10 மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். அதே சமயத்தில் பார்த்தோம்னா இங்கே 4 ஒயிட் லைட் இருக்குது, 4 IR light இருக்குது. அதே மாதிரி இங்கே மைக்கும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த பாலை கொஞ்சம் அப்படி மேலே தூக்கணும்னா இங்கே மெமரி கார்டு ஸ்லாட் இருக்குது. இந்த மெமரி கார்டு ஸ்லாட்ல நீங்க அதிகபட்சம் 256 GB வரைக்கும் மெமரி கார்டு போட முடியும். அதே சமயத்தில் பக்கத்தில் ரீசெட் பட்டனுமே இருக்குது. அதே மாதிரி கீழே பார்த்தோம்னா இங்கே ஒரு பெரிய ஸ்க்ரீன் இருக்குது. இவங்க இந்த ஸ்க்ரீன் சைஸை மென்ஷன் பண்ணல. இந்த ஸ்க்ரீனுக்கு மேலே இங்கே ஒரு கால் பண்ற பட்டன் இருக்குது. நம்ம ஒரு வேளை கனெக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம கால் பண்ணி, அதாவது நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகள் இல்லை யாரும் கால் பண்ணி பேசணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா ஜஸ்ட்டு இந்த கால் பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஃபோனுக்கு கால் வரும். இது ஒன்று. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்க ஒரு சுவிட்ச் இருக்குது. இது பார்த்தோம்னா இந்த ஸ்க்ரீனை ஆஃப் பண்ணுறதும் ஆன் பண்ணுறதுக்கும் இந்த பட்டன் உதவுது. அதே மாதிரி பேக் சைடு பார்த்தோம்னா இங்கே மேலேயும் ஸ்பீக்கர் கொடுக்குறாங்க, கீழே ஸ்பீக்கர் இருக்கான்னு தெரியல. பட் ஆனால் வந்துட்டு இங்கேயும் ஸ்பீக்கர் ஆப்ஷன் இருக்குது, இங்கேயும் ஸ்பீக்கர் ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி கீழே டைப் சி போர்ட் இருக்குது. இங்கே ஒரு லேபிள் இருக்குது. இந்த லேபிள் எதுக்காக பார்த்தோம்னா நம்ம மொபைல் அப்ளிகேஷனில் இதை ஸ்கேன் பண்ணி ஆட் பண்ணுறதுக்கான ஒரு லேபிள் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. மற்றபடி கீழே பார்த்தோம்னா இங்கே ஒரு இந்த மவுண்டிங் பிளேட்டை வைக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா இந்த கேமராவை நம்ம இப்படியும் ஃபிட் பண்ணிக்க முடியும். அதாவது நம்ம டேபிளில் வச்சியும் இப்படி டேபிளில் வச்சியும் பயன்படுத்தலாம். நம்ம தேவைப்பட்டா இது மாதிரி சீலிங்கில் மவுண்ட் பண்ணியும் இந்த கேமரா பயன்படுத்த முடியும். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதற்கான ஆப்ஷனுமே கொடுக்குறாங்க. ஸோ ஓகே, இப்போதைக்கு இந்த கேமராவுடைய கான்ஃபிகரேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த அடாப்டரை ப்ளக் பாயிண்டில் சொருவிடலாம். சொருவிட்டு நம்ம சுவிட்சை ஆன் பண்ணிக்கலாம். அடுத்தது கேமராவுக்கு பவர் கொடுத்துடலாம். ஜஸ்ட் இந்த கேபிள் மூலியமாக நம்ம டைப் சி போர்ட்டில் ஜஸ்ட்டு ப்ளக் பண்ணிடலாம். ப்ளக் பண்ண உடனே பார்த்தோம்னா இங்கே கேமரா ஆன் ஆகிடும். ஆன் ஆன பிறகு கேமரா வார்ம் அப் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும்.
இப்போதைக்கு டிஸ்பிளே ஆன் ஆகிடுச்சு, கேமரா வார்ம் அப் ஆகுது.
Please configure the network.
இப்போதைக்கு கேமராலேருந்து பார்த்தோம்னா ப்ளீஸ் கான்ஃபிகர் நெட்ஒர்க்னு வந்துச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த கேமரா வாங்கும்போது என்ன செய்யணும் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ரீசெட் பண்ணிக்கோங்க. ரீசெட் பண்ணிட்டேன்னா நீங்கள் ஈஸியாக கான்ஃபிகர் பண்ணுறது வசதியாக இருக்கும். ரீசெட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். ஜஸ்ட் இந்த பாலை அப்படியே மேலே தூக்குங்க. இங்கே இருக்கிற இந்த ரீசெட் பட்டன் இருக்கு இல்லையா, இந்த ரீசெட் பட்டனை ஜஸ்ட்டு நீங்கள் உங்கள் நெகத்தாலேயே லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ரீசெட் ஆகும். இது மாதிரி ரீசெட் ஆகும். இப்போ விட்டுடுங்க. விட்ட பிறகு திரும்பவும் இந்த கேமரா வார்ம் அப் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கேமரா வரும்போது ஜஸ்ட்டு ரீசெட் பண்ணி கான்ஃபிகர் பண்ணினா உங்களுக்கு எளிதாக இருக்கும். திரும்பவும் இந்த கேமரா வார்ம் அப் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபோனில் true cloud application install பண்ணி
Please configure the network.
ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிடுங்க. இப்போதைக்கும் திரும்ப பார்த்தோன்னா கேமராவில் ப்ளீஸ் கான்ஃபிகர் நெட்ஒர்க் வந்துச்சு. ஜஸ்ட் இந்த கேமரா அப்படியே வச்சுட்டு நம்ம மொபைலில் கான்ஃபிகர் பண்ணலாம். உங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனில் ப்ளே ஸ்டோர் போயிடுங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு இந்த ட்ரூ க்ளவுட் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணோன்னா பார்த்தோன்னா உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்து ஒரு அக்கௌண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் ஆல்ரெடி ஃபோன் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன், பாஸ்வேர்டும் போட்டேன். ஜஸ்ட்டு லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ண உடனே பார்த்தோம்னா இங்கே ஆட் கேமரா ஆப்ஷன் கேட்குது. ஜஸ்ட்டு இந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே ஆல்ரெடி நீங்கள் கேமரா ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ப்ளஸ் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு இந்த ஐக்கனை அப்படியே கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னா பார்த்தோன்னா இங்கே லொக்கேஷன் பர்மிஷன் கேட்குது. நான் ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்துக்கான பர்மிஷன் கொடுக்குறேன். அடுத்தது ப்ளூடூத் பர்மிஷன் கேட்குது. இந்த ப்ளூடூத் பர்மிஷன் எதற்காகன்னு பார்த்தோன்னா நியர்பை டிவைஸ் இருந்ததுன்னா அதுவே ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கும். ஜஸ்ட்டு இதுக்கான பர்மிஷனும் கொடுக்குறேன். கொடுத்த உடனே பார்த்தோம்னா அதுவே ஸ்கேன் பண்ணும். கொடுத்துட்டேன்.
A device to be added has been found. Please click the Add button to add the device.
இதுவே ஸ்கேன் பண்ணி நியர்பை டிவைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்குது. ஜஸ்ட்டு நம்ம இதை ஆட் பண்ணால் மட்டும் போதும். ஜஸ்ட் ஆட் பண்ணலாம். கொடுக்கும்போது இங்கே செட்டிங்ஸ் கேட்குது. ஜஸ்ட்டு இதை செட்டிங்ஸில் போயிட்டு நம்ம கனெக்ட் பண்ணலாம். ஒய்ஃபை ஆன் பண்ணிக்கிறேன். ஒய்ஃபை ஆன் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு இங்கே நான் வந்துட்டு இந்த கேமராவில் முக்கியமாக சொல்ல வேண்டியது பார்த்தோன்னா 2.4 ஜிகாஹெர்ட்ஸும் ஒர்க் ஆகும், அதே 5Gயும் ஒர்க் ஆகும். ஸோ இப்போ நான் 2.4 தான் கனெக்ட் பண்ணிருக்கிறேன். ஜஸ்ட்டு பேக் வந்துடலாம். பேக் வந்த பிறகு இங்கே என்னுடைய வைஃபை நேமும் போட்டேன், பாஸ்வேர்டும் போட்டு ரெடியாக இருக்குது. ஜஸ்ட்டு இதை நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றேன்.
Please confirm the Wi-Fi account password again.
Wifi நேமும் வைஃபை பாஸ்வேர்டும் கரெக்டாக கேட்குது. ஜஸ்ட்டு கரெக்டாக இருக்குது. கன்ஃபார்ம் பண்ணுறேன். கன்ஃபார்ம் பண்ண உடனே பார்த்தோன்னா இங்கே கான்ஃபிகர் ஆகுது. கான்ஃபிகர் ஆகும்போது இங்கே கேமராவில் கனெக்டிங் வரும்.
Wireless settings, please wait.
The wireless connection is successful.
இப்போதைக்கு கான்ஃபிகர் ஆகிடுச்சு. ஜஸ்ட்டு இப்போதைக்கு நம்ம நேம் கொடுக்கலாம், உங்கள் விருப்பம் போல் நேம் கொடுக்கலாம். ஜஸ்ட்டு இதை நான் ஆஃபீஸ்னு கொடுத்து ஜஸ்ட்டு இங்கே டன் பண்ணுறேன். இப்போதைக்கு கான்ஃபிகர் ஆகிடுச்சு. கான்ஃபிகர் ஆகி முடியும் போது பார்த்தோன்னா இங்கே மோஷன் டிடெக்ஷன் அலர்ட் வேணுமா, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணுமான்னு கேட்குது. ஜஸ்ட்டு இது எதுவுமே நான் கொடுக்கல, ஜஸ்ட்டு சேவ் கான்ஃபிகரேஷன் மட்டும் கொடுத்துட்றேன். கொடுத்த பிறகு இங்கே வைஃபை ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்குதான்னு கேட்குது. ஜஸ்ட்டு இங்கே நல்லா இருக்குது. ஜஸ்ட்டு இதை ஃபினிஷ் கொடுத்துடலாம். இந்த கேமரா ப்ளே ஆகிடுச்சு. ப்ளே ஆன பிறகு பார்த்தோம்னா ஜஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த கேமரா கிளிக் பண்ணும்போது இந்த கேமராவை இப்போ எஸ்டியில் ப்ளே ஆகுது. நம்ம ஃபுல் ஹெச்டி, அதாவது 3 மெகாபிக்சலில் பார்க்கணுன்னா நம்ம ஹெச்டியில் மாற்றணும். ஹெச்டியில் மாற்றும் போது இந்த கேமரா குவாலிட்டியாகவும் நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி இந்த கேமரா லைட் இருக்கு இல்லையா, அந்த லைட்டை நம்ம மேனுவலாக ஆன் பண்ணலாம். ஆன் பண்ணும்போது இப்படி ஆன் பண்ணிக்கலாம், தேவையில்லாம் ஆஃப் பண்ணிக்கலாம். இது மேனுவலாக பண்ணுறது, ஆட்டோமேட்டிக்காகவும் பண்ண முடியும். அதே மாதிரி இங்கே இருக்கிற, அதாவது இந்த கேமரா பக்கத்தில் நடக்கிற ஆடியோ கேட்கறதுக்கு நம்ம ஸ்பீக்கர் ஆன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஜஸ்ட் இந்த கேமரா ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபோட்டோ எடுக்கும். இதுக்கான பர்மிஷன், ஸ்டோரேஜ் பர்மிஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும், அதையும் நம்ம கொடுத்துடலாம். அவ்வளோ கொடுத்தாச்சு, ஜஸ்ட்டு எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போதைக்கு ஃபோட்டோ எடுக்கலாம். அடுத்தது நம்ம நடந்ததை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ரெக்கார்ட் பண்ணலாம். ஜஸ்ட்டு இந்த ஐக்கான் கொடுத்தோம்னா உங்கள் மேலே ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். நம்ம என்னென்னலாம் லைவாக பார்க்குறோமோ அது எல்லாமே ரெக்கார்ட் ஆகும். நம்ம தேவையில்லைன்னா போதும்னா ஸ்டாப் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஆப்ஷன் பார்த்தோன்னா நம்ம கேமரா ஃபுல் ஸ்க்ரீன் வைக்கிற ஆப்ஷன் இது. ஜஸ்ட்டு இது மாதிரி நம்ம ஃபுல்லாக பார்க்க முடியும். ஜஸ்ட்டு நான் இதையும் வெளியே வந்துடுறேன். அடுத்து இந்த கேமராவை நம்ம பேன் பண்ண முடியும். பேன் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 350 டிகிரி வரைக்கும் பேன் பண்ண முடியும். ஜஸ்ட்டு போய் நம்ம லெஃப்ட்னா லெஃப்ட்டு, ரைட்னா ரைட்டு, இது மாதிரி பேன் பண்ணி பார்க்க முடியும். அதுமாதிரி அப் அண்ட் டவுன் பண்ணி பார்க்கும்போது ஜஸ்ட்டு 60 டிகிரி வரைக்கும் நம்ம டில்ட் பண்ண முடியும். அடுத்து பார்த்தோன்னா கீழே எங்கள் ப்ளேபேக் ஆப்ஷன் இருக்குது. நம்ம ஏதாவது நிகழ்வு நடந்ததுன்னா ஜஸ்ட் நம்ம ப்ளேபேக் பார்க்க முடியும். ஜஸ்ட் இப்போ எதுவுமே பண்ணலை, ஜஸ்ட்டு மெமரி கார்டு போட்டோம்னா ஜஸ்ட் இந்த SD card select பண்ணிவிட்டு நம்ம என்ன நடந்ததுன்னு பார்க்க முடியும். நான் மெமரி கார்டு போடலை, ஜஸ்ட்டு பேக் வந்துடுறேன். ஜஸ்ட் பேக் வந்துட்டு ப்ளே பண்ணுறேன். ப்ளே பண்ணும்போது இந்த ஸ்க்ரீனுக்கான வேலை இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் இருக்குது. ஜஸ்ட்டு இங்கே இல்லை, ஸ்க்ரீனை வந்து ஜஸ்ட்டு இந்த காலை கிளிக் பண்ணும்போது இங்கே ரெண்டு இது ஆப்ஷன்ஸ் கேட்கும். ஒன்று வீடியோ கால், இன்னொன்று வாய்ஸ் கால். நம்ம வீடியோ கால் பண்ணோம்னா இங்கே பர்மிஷன் கேட்கும், அதாவது கேமரா பர்மிஷனும் மைக் பர்மிஷன் கேட்கும். ஜஸ்ட்டு ஓப்பன் கொடுங்க, கொடுத்துட்டு அலோவ் கொடுங்க. கொடுத்துட்டிங்கன்னா ஜஸ்ட்டு இப்போ கால் பண்ணும்போது நான் வீடியோ கால் கொடுக்குறேன். கொடுக்கும்போது பார்த்தோன்னா இங்கே கேமராவில் தெரியும்.
ஜஸ்ட்டு இப்போ கேமராவில் தெரியும், நம்ம வீடியோ கால் பேசிக்கவும் முடியும். ஜஸ்ட்டு இப்போ நான் காலை கட் பண்ணிடுறேன். கட் பண்ணி நம்ம ஆடியோ காலும் பண்ண முடியும். அதே மாதிரி ப்ரீசெட் செட் பண்ணிக்கலாம். மோஷன் டிடெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி இங்கே மோர் செட்டிங்ஸில் போயிட்டு இங்கே இருக்கிற மோஷன் டிடெக்ஷன் அலர்ட் செட் பண்ண முடியும். அதேமாதிரி பிடி செட் சர்க்கிள் நிறைய ஆப்ஷன் இருக்குது. சைரன் கொடுக்க முடியும். சைரன் கொடுத்தோம்னா 15 செகண்ட்ஸ் வரும். இது மாதிரி 15 செகண்ட்ஸ் வரைக்கும் நம்ம சைரனும் கொடுக்க முடியும். ஜஸ்ட்டு நான் ஆஃப் பண்ணுறேன். அடுத்து நம்ம எடுத்த ஃபோட்டோ எல்லாமே இந்த ஆல்பத்துக்குள்ளே இருக்கும். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணோம்னா இங்கே நான் எடுத்த ஃபோட்டோ எல்லாமே இங்கே இருக்கும். இங்கே பார்க்க முடியும். வீடியோ ரெக்கார்ட் பண்ணது, ஃபோட்டோ எடுத்தது எல்லாமே இங்கே இருக்கும்.